وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் விருப்பங்களை வெளிப்படுத்தி அந்த சபையில சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களது விருப்பங்களை வெளிப்படுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய விருப்பங்களை வெளிப்படுத்தினார்கள். அதை அடுத்து அதற்கு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துகிற வரிசையில இரண்டை சொல்லி முடித்தார்கள். பசித்தோருக்கு உணவளிப்பது எனக்கு மிக பிடிக்கும், ஆடை இல்லாதோருக்கு ஆடை அணிவிப்பது எனக்கு மிக பிடிக்கும், மூன்றாவதாக குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், குர்ஆன் நமக்கு அருளப்பட்ட வேதம். இதற்கு முன்பு உள்ள சமுதாயங்களுக்கு சில வேதங்கள் அருளப்பட்டது. தௌராத் என்று நாம் சொல்லுவோம், இன்ஜீல் என்று நாம் சொல்லுவோம். அந்த வேதங்களை எல்லாம் அந்த மக்கள் மதிக்க வேண்டிய விதத்தில் மதிக்கவில்லை. முந்தைய சமுதாய மக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதங்களை, தௌராத், இன்ஜீல் போன்ற வேதங்களை எப்படி மதிக்க வேண்டுமோ, எப்படி அதற்கான மரியாதைகளை தர வேண்டுமோ அப்படி தரவில்லை. இதை கடந்து அவர்கள் அதிலே சில மாற்றங்களை எல்லாம் செய்ய துணிந்தார்கள். இருக்கக்கூடிய வசனங்களை, வார்த்தைகளை மாற்றி அமைப்பது, இடத்தை விட்டு இடமாற்றி அமைப்பது, அதை மூடி மறைத்துக் கொண்டிருப்பது, இதுபோல பல தகாத செயல்களை எல்லாம் வேதத்தின் விஷயத்தில் செய்தார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு அருளிய குர்ஆன் அது அப்படிப்பட்ட எந்த மாற்றங்களை இதுவரை சந்தித்ததில்லை, இனி கியாமத் வரை அதை சந்திக்கப் போவதில்லை.
அதை ஓதாமல் ஒரு நாளும் யாரும் இருந்ததில்லை. நீங்கள் முஸ்லிம் சமுதாயத்தை உலகம் முழுக்க அலசி பாருங்கள், சர்வதேச பார்த்தால் குர்ஆனை ஓதாமல் யாரும் இருந்திட மாட்டார்கள். ஏதேனும் ஒரு வகை, எப்படியாவது ஒரு வகையில் அவர்கள் குர்ஆனை ஓதுவார். காரணம், இது முதல் கட்டமாக ஓதப்படக்கூடிய ஒன்று. அதன் பின்புதான் அதன்படி வாழப்படக்கூடிய இரண்டாவது. முதலில் ஓத வேண்டும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் வரிசைப்படுத்தும் போது யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கட்டமாக மக்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள். முதல் கடமை ஓதுதல். எனக்கு தெரியல, எனக்கு ஓத வர மாட்டேங்குது என்று அல்லாஹ்விடத்துல எந்த காரணத்தையும் நாம சொல்லிட முடியாது. காரணம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்புகளை தந்திருக்கிறார். ஓதுவதற்கு அல்லாஹ் குர்ஆனை இலகுவாக்கி இருக்கிறான். நம்ம ஓதுனா போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து. அது வரைக்கும் தான் அது பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா தெரியும். ஐயோ, இது நாம ஒளிந்த வார்த்தைகள் மாதிரி இல்லையே, அரபியாக இருக்குது. ஓத உட்காருங்கள், குர்ஆனை திறங்கள், ஓத ஆரம்பியுங்கள், ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் தஆலா நாவிலே அதை லேசாக்கி தருவான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் என்று அல்லாஹ் சொல்கிறார். குர்ஆனை நாம முதல் கட்டமாக ஓதுவதற்கு இலகுவாக ஆக்கி தந்துள்ளோம் அப்படின்னு சொன்னா, இந்த உம்மத்தினுடைய முதல் கடமை குர்ஆனை ஓத வேண்டும். அதைத்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், எனக்கு குர்ஆனை ஓதுவது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சொன்னார்கள். சொன்னபடி வாழ்ந்தார்கள். சஹாபாக்களில் ஒரு வகையில உஸ்மான் இப்னு அஃபான் வந்து தனிச்சிறப்பு பெற்றவர். சஹாபாக்களிலே ஒரு வகையில உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் தனிச்சிறப்பு பெற்றவர்கள். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் மீது பொறாமைப்படக்கூடாது. அது தடுக்கப்பட்ட ஒன்று. அவருக்கு தரப்பட்ட நியாமத்தை கொண்டு அவர் வாழுகிறார், உங்களுக்கு தரப்பட்ட நியாமத்தை கொண்டு நீங்கள் வாழ வேண்டும். இதுதான் தவிர பிறரின் நியாமத்தை பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுவதோ பொறாமைப்படுவதோ கூடாது. ஆனால் இரண்டு நபரை பார்த்து பொறாமைப்படலாம். உங்களுடைய பொறாமை அவரை எதுவும் செய்கிறார். காரணம், அவருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்துகள் இரண்டு. இந்த உலகத்திலே பொறாமைப்படுவதற்கு தகுதியான இரண்டு பேர். ஒருவர் குர்ஆனுடைய அந்த இல்மு, குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனின் விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு தொடர்பை கொடுக்கப்பட்டுள்ளார். குர்ஆனை ஓத தெரிந்தவர்.
அதன் சட்டத்திட்டங்களை அதன் விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைப்பவர், இவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். இரண்டாவது, ஒருவருக்கு அல்லாஹ் வசதியை தந்து அந்த வசதியை கொண்டு அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறார், இவரை பார்த்து பொறாமை கொள்ளலாம். இந்த ரெண்டுமே உஸ்மான் இப்னு அஃபான் இடத்துல இருந்துச்சு. குர்ஆனை அவர்கள் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தான தர்மங்களிலும் முன்னோடியாக இருந்தார்கள். நேற்று நம்ம சொன்னோம் இல்லையா, நேற்றுக்கு முந்தைய ஒரு படை பட்டாளம் என்று சொன்னால் அவர்கள் முன் வந்து எல்லா வகையான உதவிகளையும் செய்வார்கள். ஒரு தடவைலாம் ஒரு போருக்கு 300 குதிரைகளும் அந்த குதிரைகளோடு கூடிய தளவாடங்களையும் சேர்த்து கொடுத்தார். 300 குதிரைங்கிறது சாதாரணமான விஷயங்கள். அவ்வளவு தான தர்மங்களிலும் உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் ஃபர்ஸ்ட் நம்பர், குர்ஆனை ஓதுவதிலே ஃபர்ஸ்ட் நம்பர். அப்படின்னா இந்த உலகத்துல பொறாமைப்படத்தக்க நபர்களில் சஹாபாக்களிலே இந்த இரண்டையும் பெற்றவர் உஸ்மான் ரலியல்லாஹு. ஆசைப்பட்டார்கள், ஆசைப்பட்டது போலவே உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவங்க சொல்றாங்க, நம்முடைய உள்ளம் மட்டும் பரிசுத்தமாக இருந்தால் அப்படின்னா அல்லாஹ்வின் மீது உண்டான காதலில் இருந்தால் குர்ஆனை ஓதுவதிலிருந்து நாம் ஒருபோதும் வயிறு நிரம்ப மாட்டோம். அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் போதும் அப்படின்னு மூட மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் போதும் இன்னைக்கு நம்ம ஓதிட்டோம் அப்படின்னு ஒரு நிர்பந்தமாக நாம் மூடினாலும் மூடுவோமே தவிர வேகமாக ஒரு வெறுப்பு வந்து மூட மாட்டோம். காரணம், அதன் மீது நமக்கு ஏற்பட்ட ஒரு இன்பம். குர்ஆனை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம். குர்ஆனை கொண்டு நாம அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம். யதார்த்தமாக ஒருத்தர் வந்து ஒரு சத்தியம் செய்கிறார். ஷரியத்துல மார்க்கத்துல சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அதற்கான கஃபாரா நஷ்ட பரிகாரம் கொடுக்க வேண்டும், நஷ்ட ஈடு கொடுக்கணும். ஒருத்தர் சத்தியம் செய்கிறார், நான் இன்றைக்கு எப்படியாவது அல்லாஹ்விடத்துல பேசியே தீர்வேன். அல்லாஹ்விடத்துல பேச முடியாது துனியாவில், அல்லாஹ்வை பார்க்க முடியாது துனியாவில். ஆனா அவங்க இப்படி வந்து அவருடைய விவரம் இல்லாமல் சத்தியம் செஞ்சார். நான் அல்லாஹ்விடத்தில் இன்று பேசியே தீர்வேன். அவருக்கு உலமாக்கள் ஒரு தீர்வு சொல்றாங்க. அவர் குர்ஆனை எடுத்து ஓதினால் சத்தியத்தை அவர் நிறைவேற்றுகிறார். காரணம், குர்ஆன் மூலமாக அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார். குர்ஆனின் மூலமாக அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார்கள். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆசையில் குர்ஆனை ஓதுவது என்று இருந்தது, அப்படியே ஓதினார். கடைசி கட்டத்துல தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி தருவாயில அவர்கள் ஒரு 12 வருஷம் ஹலீஃபாவாக ஆட்சி செய்தார்கள். அவர்களுடைய ஆட்சியை பிடிக்காத பொறாமைக்காரர்கள், கலகக்காரர்கள் சுற்றி நின்று அவர்களை கொல்வதற்கு தயாராக அப்பொழுது இருந்த ஆட்கள் ஒரு வீட்டில் அவர்களை முற்றுகையிட்டு விட்டார். அவர்கள் இருந்த வீடு அல்லது ஒரு வீடு கிட்டத்தட்ட 50 நாட்கள் அவர்களுக்கு அன்னம் தண்ணீர் எல்லாம் வழங்காமல் உள்ளேயே சிறைபிடித்து வைத்து அந்த அவர்களுக்கு சிரமம் கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் எந்த விதமான ஒரு சிரமத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. சாதாரணமாக எப்பொழுதுமே குர்ஆன் ஓதிட்டு அடிக்கடி நோன்பு வைப்பாங்க. அப்ப அன்றைய தினம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய, ஷஹீதாகக்கூடிய அன்றைய தினத்தில் நோன்பு வைத்திருந்தார். நோன்பு வைத்து குர்ஆன் ஓதிட்டிருந்தார். அந்த குர்ஆன் ஓத ஓதவே கண் அசந்தார், கண்ணா இருந்தார். கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றி, உஸ்மானே, நீங்கள் நோன்பு திறக்க இன்று நம்மிடம் வர இருக்கிறீர்கள், இன்று நீங்கள் நோன்பு திறக்க நம்மிடம் வர இருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுப செய்தி சொல்லி போயிட்டார். அன்னைக்கு இஃப்தாருக்கு முன்னாடியே கலகக்காரர்கள் அந்த வீட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்தவர்களை கொலை செய்தார்கள். அப்படி செய்த போது குர்ஆன் திறந்திருக்குது, ஓதிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அவருடைய அந்த உடலில் இருந்து வெளிவந்த ரத்தம் இரண்டாவது ஜுசுவிலே வர, முதல் ஜுசுவில் வரக்கூடிய ஒரு வசனம், ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அவர்கள் விஷயத்தில் போதுமாகிவிட்டான் என்கிற அந்த வசனத்தின் மீது ரத்தம் தெளித்தது, தெளித்தது, பட்டது. அந்த நிலையில் அவர் செய்தார். நாம் சொல்ல வர்றது, அவர்கள் ஆசைப்பட்டது போலவே கடைசி தருணம் வரை வாழ்ந்தார். குர்ஆனை ஓதுவது விருப்பம் என்றார்கள். அந்த விருப்பத்தின்படியே கடைசி தருவாயில் அதுவே அப்படியே வாழ்க்கையாக முடிந்தது. பல பெரிய பாக்கியம். நாம ஆசை வைக்கணும், என்னுடைய வாழ்க்கை முடிகிற போது நல்ல வழியிலேயே முடியும். குர்ஆன் ஓதுகிற நிலையில், தொழுகிற நிலையில், நாலு பேருக்கு உதவி செய்த நிலையில் இப்படி முடியும். பாவமான நிலையில் என்னுடைய ரூஹ் கைப்பற்றிவிடக் கூடாது என்கிற விருப்பம் நமக்கு வர வேண்டும். அப்படி வந்து விட்டால் அல்லாஹ் அந்த நேரத்தில் நமக்கு அப்படி ஒரு அமலை கொடுத்து நிறைய நிகழ்வுகள் வேளாண் பெரியவர்கள். அப்படியானால் உஸ்மான் நபி அவருடைய அந்த விருப்பத்தை நாம கையில் எடுக்க எல்லோரும் குர்ஆன் ஓதலாம். குர்ஆன் ஓதுறது எவ்வளவு பெரிய பாக்கியம்னா, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. திக்கி திக்கி ஓதுனால் அதுக்கு டபுள் மடங்கு நன்மை. ஒரு எழுத்துக்கு 10னா ரொம்ப சிரமப்பட்டு ஓதக்கூடிய 20 நன்மை. அந்த இருக்கக்கூடியவங்க இல்ல. குர்ஆன் சரளமாக ஓத தெரிந்தால் கட்டாயம் நீங்கள் ஓதி வர வேண்டும். சரளமாக ஓத தெரியாவிட்டால் எங்களிடத்தில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இல்மை பொறுத்தவரை வெட்கப்பட வேண்டிய அவசியம். கல்விக்கு ஏடு கிடையாது. கல்விக்கு வயது என்பது வரம்பு இல்லை. அது மவுத் வரை நாம கல்வி கற்றுக்கொண்டே இருக்கலாம். குர்ஆனை ஓத தெரியாதவர்களாக நாம் இருந்தால் ஆலிம் இடத்துல, ஆசிரியர்களிடத்துல நாம் கேட்டு ஓத தெரிந்து கொண்டால் அது ஒரு பெரிய பாக்கியம். காரணம், நபிமார்கள் அதெல்லாம் செஞ்சாங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை, நம்முடைய ஆசைகளை, நம்முடைய விருப்பங்களை நல்ல அமல்களில் அல்லாஹ் அதை உறுதிப்படுத்தி அதன்படியே வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.